எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது இன்பம் பொங்கக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு பெண்கள் எந்த குறிப்பிட்ட ஐந்து விஷயங்களை கட்டாயமாக கடைபிடிக்கணும், இப்படி நம்ம கடைபிடிப்பதால் கிடைக்கிற பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக தை மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது தித்திக்கும் இன்பம் பொங்கக்கூடிய மாதம். இப்படி இந்த தித்திக்கும் தை மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம ஒரு சில விஷயங்களை கடைபிடிக்கக்கூடிய பட்சத்தில் கட்டாயமான பலன்களை பெற்றுத்தரும். அப்படி அந்த விதத்தில் இந்த இன்பம் பொங்கக்கூடிய மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு பெண்கள் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடித்தாலே போதும், கண்டிப்பாக வீட்டில் எப்பேற்பட்ட வறுமை நிலை சூழ்ந்திருந்தாலுமே சரி அது அனைத்துமே விலக பெற்று நல்ல ஒரு செல்வ செழிப்பானது ஏற்படும். அதனால பதிவை முழுமையாக நல்ல கவனமாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் சின்ன தகவலை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் எல்லா விஷயங்களுமே சரிவர கடைபிடித்து செழிப்பான வாழ்வை பெற முடியும். முதல் முக்கியமான விஷயம், காலை நேர வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்றுத்தரும். அப்படி அந்த விதத்தில் தை வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வீட்டு பூஜையில வைத்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரினுடைய திருவுருவ படத்தையும் அனைத்து தெய்வங்களுடைய திருவுருவ படத்தையும் முழுவதுமே சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிட்டு செந்தாமரை மலர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த செந்தாமரை மலரை மகாலட்சுமி தாயாரினுடைய படத்திற்கு சூடுவது அப்படிங்கிறத செய்யலாம். வாசனையுள்ள மலர்கள் சம்பங்கி, மல்லி, முல்லை எது உங்களுக்கு கிடைக்குதோ நல்ல வாசனையுள்ள மலர்களை கொண்டு வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்கள் அனைத்திற்குமே நீங்கள் அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வீட்டோட நிலைவாசல் பகுதியிலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா கூடுமான வரைக்குமே வண்ண கோலமிட்டு நல்ல அழகாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நிலைவாசல் பகுதியில் பூக்களை கொண்டு அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மாவிளை தோரணம் கட்டுவது அப்படிங்கிறது இன்னுமே விசேஷம். இப்படி நம்ம காலை நேரத்தில் அந்த அதிகாலை வழிபாட்டின் பொழுது இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்து வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு மேற்கொண்டாலே போதும், கண்டிப்பாக லட்சுமி கடாட்சம் பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கும். அந்த காலை நேர வழிபாட்டின் பொழுது தொடர்ந்து வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆறு டு ஏழு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு முன்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய ஐந்து முக்கியமான பொருட்களை வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இது இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிடலாம தொடர்ந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்களில் வைத்து வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமானது பெருகும். முதல் முக்கியமான பொருள் மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாகவே கருதப்படக்கூடிய கல்லுப்பை கண்டிப்பாக வைக்கணும். அடுத்ததா மஞ்சள் மற்றும் குங்குமம் இரண்டுமே சேர்ந்த மாதிரி கிண்ணத்திலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா பேக்கெட்டாக அப்படியே வச்சிருங்க. இல்லை நீங்கள் தனித்தனியாக கூட வச்சுக்கலாம். மூன்றாவது முக்கியமான பொருள் ஏலக்காய் மற்றும் கிராம்பு. இருபத்தி ஏழு ஏலக்காயும் இருபத்தி ஏழு கிராம்பும் நீங்கள் எண்ணி ஒரு கிண்ணத்தில் சேர்ந்த மாதிரியே போட்டு வச்சிடலாம். இந்த நம்ம வழிபாடு அனைத்துமே நிறைவடைந்ததுக்கு அப்புறமா இந்த ஏலக்காய் மற்றும் கிராம்பை பயன்படுத்தி மாலையாக தொடுத்து மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். நான்காவது முக்கியமான பொருள், நம்ம வீட்டு அரிசி படியில் நிறைவாக அரிசி எடுத்துட்டு வந்து அதை ஒரு கிண்ணத்துக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
ஐந்தாவது முக்கியமான பொருள் வெல்லம். இப்போ நான் சொன்ன இந்த ஐந்து பொருட்களையுமே இந்த குறிப்பிட்ட சுக்கிரஹோரை நேரத்தில் மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு முன்பாக வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் என்றென்றைக்குமே வறுமை அப்படிங்கிற நிலையானது ஏற்படாமல் நமக்கும் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தலைமுறைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு செல்வ செழிப்பானது ஏற்படும். இது நம்ம காலை நேரத்தில் கடைபிடிக்க வேண்டிய முதல் முக்கியமான விஷயம். அடுத்ததாக இரண்டாவதாக நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டு சமையலறையில் கல்லுப்பு ஜாடி வைத்திருப்போம் பார்த்தீங்களா? அந்த கல்லுப்பு ஜாடியில் நம்ம அன்றைய நாள் புதிதாக வாங்கக்கூடிய கல்லுப்பை நிரப்புவது அப்படிங்கிறத செய்யணும். கல்லுப்பை நிரப்பும் பொழுது அடியில் ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் போட்டுட்டு அதுக்கு மேலே கல்லுப்பை நிரப்பி பாருங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டில் என்னன்னைக்குமே பணவரவுக்கு பிரச்சனையே ஏற்படாது. மேலும் மேலும் பணம் பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை அந்த காலை ஆறு டு ஏழு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துக்குள்ளே செய்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு சுகபோக வாழ்வானது உறுதியாகுது. அடுத்ததாக மூன்றாவதாக நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள் மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாளாகவும் இருக்கக்கூடிய காரணத்தால் நமக்கு குலதெய்வம் தெரியும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய முடிச்சை தயார் செய்து உங்கள் வீட்டோட வாசலில் கட்டுவது அப்படிங்கிறத செய்யணும். என்ன மாதிரியான பொருட்களை இந்த முடிச்சில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் எடுத்துக்கிட்டு அந்த வஸ்திரத்தில் கொஞ்சமாக மஞ்சள் மற்றும் குங்குமம் சேர்த்துட்டு ஒரு துளி அரகஜாவை தொட்டு அந்த வஸ்திரத்துக்கு மேலே துடைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக அரிசி, சாப்பாட்டு அரிசியாக இருந்தாலும் சரி பச்சரிசியாக இருந்தாலும் சரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்படி நம்ம சேர்த்ததுக்கு அப்புறமா இது அனைத்தையுமே ஒரு முடிச்சா தயார் செய்து அதை நம்ம வீட்டோட வாசல்ல கட்டுவது அப்படிங்கிறத செய்யணும். உள் பக்கத்துலேயே வெளி பக்கத்துலேயே அப்படின்னு சொல்லி கேட்டால் உள் பக்கத்தில் மகாலட்சுமி தாயாருடைய படம் மாட்டி வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு கீழே நீங்கள் மாட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது நிலைவாசல்ல குடிகொண்டிருக்கக்கூடிய குலதெய்வம் நம்ம வீட்டுக்குள்ள வருகை தந்து என்றென்றைக்குமே நம்ம குலம் காக்கக்கூடிய விதத்துல நமக்கு துணை நிற்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இந்த அற்புதமான வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது நமக்கு வருடத்துல இந்த தை மாதம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலே நமக்கு வருடத்துல ஒரு முறை வரக்கூடிய மாதம் இல்லைங்களா? அப்படி அந்த மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு செயலானது கண்டிப்பான பலன்களை பெற்றுத் தருவதா நம்பப்படுது. அதனால கட்டாயமா இந்த ஒரு மூன்றாவது விஷயத்தையும் நீங்க செய்துக்கோங்க. அடுத்ததா நான்காவது செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வீடுகளில் பொதுவாகவே சாம்பிராணி தூபம் போடுவது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் தூபம் போடும் பொழுது அனைத்து விதமான கெட்டவைகளும் விலக பெற்று நல்லவைகள் தேடி வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கும் இல்லையா? அப்படி அந்த விதத்தில் இந்த தை வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நீங்கள் சாம்பிராணி தூபம் போடும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய பொடியை சேர்த்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நீங்கள் மூலிகை சாம்பிராணி பயன்படுத்துவீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை பால் சாம்பிராணி பயன்படுத்துவீங்க, கட்டி சாம்பிராணி, எந்த வகையான சாம்பிராணி பொடியாக இருந்தாலும் சரி, அது கூட கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய பொருளை சேர்க்கும் பொழுது நம்ம வீட்டில் என்னன்னைக்குமே செல்வ செழிப்பானது ஏற்படும். செல்வ செழிப்பிற்கெல்லாம் வித்திடக்கூடிய ஒரு பொடி எது அப்படின்னு சொல்லி பார்த்தா சீந்தில் பொடி. இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்லையோ இல்லை பூஜை ஸ்டோர்கள்லையோ கிடைக்கும். இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. முக்கியமான விசேஷ நாட்களில் இல்லை வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் தூபம் போடும் பொழுது இந்த குறிப்பிட்ட பொடியை சேர்த்து நம்ம தூபம் போட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பணத்தால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே விலக பெற்று பணம் பல மடங்கு பெருகுவதற்குண்டான அருளை பெற்றுத் தருவதாக சொல்லப்படுது.
நல்ல அதிர்வலைகள் அனைத்தையுமே ஈர்க்கக்கூடிய இந்த சீந்தல் பொடியை நீங்கள் மாலை நேரத்துலையோ இல்லை காலை நேரத்துலையோ எப்போ தூபம் போட்டாலுமே சேர்த்து நீங்கள் தூபம் போடுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். எத்தனையோ நேரங்களில் நம்மளுடைய பணப்புழக்கத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறதே தெரியாமல் நம்ம கஷ்டப்படுவோம். அப்படி அந்த மாதிரியான கஷ்டங்கள் உங்களை வாட்டி வதைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொன்ன இந்த சீந்தல் பொடியை நீங்கள் தூபத்தில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வீடுகள் அப்படின்னு சொல்லி இல்லாமல் தொழில் செய்யக்கூடிய இடங்களையும் இந்த சாம்பிராணி தூபம் போடக்கூடிய சமயத்தில் சீந்தல் பொடி சேர்த்தோம் அப்படின்னு சொன்னாலே போதும், தொழில் பல மடங்கு பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இது நீங்கள் நான்காவது செய்ய வேண்டிய விஷயம். அடுத்ததா ஐந்தாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் காலை நேர பூஜைகள் செய்யும் பொழுதும் சரி, மாலை நேர பூஜைகள் செய்யும் பொழுதும் சரி, நம்ம வீட்டோட பணப்பெட்டியை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். எல்லா வெள்ளிக்கிழமை நாட்களையுமே வைத்து செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எல்லா வெள்ளிக்கிழமைகளையுமே முடியல அப்படின்னு சொன்னால் கூட இந்த தை வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய மனம் குளிரக்கூடிய விதத்தில் பணம் பல மடங்கு பெருகும். அதே சமயத்தில் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் சம்பந்தப்பட்ட தொல்லைகளும் நீங்க பெறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி நம்ம வீட்டில் தங்கம் சம்பந்தப்பட்ட பொருள் ஏதாவது வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தங்கம் சம்பந்தப்பட்ட பொருளை நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். விக்கிரகம் வைத்திருந்தாலும் சரி, இல்லை திருவுருவப்படமாக இருந்தாலும் சரி, நீங்கள் போடுவதற்கு முன்னாடி நல்லா மஞ்சள் கலந்த நீரில் சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த அணிவித்த தங்கம் சம்பந்தப்பட்ட பொருளை நீங்கள் மாலை நேர வழிபாடு எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா பெண்கள் அணிந்து கொள்வது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கப்பெற்று நம்ம வீடுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான ஸ்வர்ண தோஷங்களும் விலகுவதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. அதனால கண்டிப்பாக இந்த ஐந்தாவது விஷயத்தையும் செய்துக்கோங்க. ஒரு சில அற்புதமான நாட்களை நம்ம செய்யக்கூடிய விஷயம் கண்டிப்பாக நமக்கு பன்மடங்கு பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால இந்த தை முதல் வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு பெண்கள் குறிப்பிட்ட இந்த ஐந்து விஷயங்களை நீங்கள் சரிவர கடைபிடித்தாலே போதும், குடும்பம் அடுத்த நிலைக்கு முன்னேறி செல்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா இன்பம் பொங்கக்கூடிய தை மாதத்துல வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், பெண்கள் எந்த குறிப்பிட்ட ஐந்து விஷயங்களை செய்யும் பொழுது என்றென்றைக்குமே செல்வகடாட்சமானது பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.